Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இன்றைக்கி நம்ம இட்லிக்கு நம்ம thakkali Kurma தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம thakkali Kurma செய்கிறதுக்கு மசாலா ஃபஸ்ட்டில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி சாரில் கொஞ்சமாக தேங்காய் சின்ன சைஸுக்கு கட் பண்ணி நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் நம்ம தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு எண்ணம் முந்திரி பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம்.
அவங்க அம்மா யசோதா கிட்ட போய் சொல்லலாம்.
ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து நான் சின்ன சைஸுக்கு குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து சேர்த்துக்கோங்க.
நானே சாப்பிடணுமா?
அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
எல்லாருக்குமே கொண்டு போய் கொடுக்கலாம்.
ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு எண்ணம் தக்காளி நான் வந்து இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டோம்னா போதும். அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிருச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம்.
பசு போயிட்டு பசு
அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு நம்ம பட்டை சேர்த்துக்கலாம். நம்ம கல்பாசி நம்ம கண்டிப்பாக நம்ம சேர்க்கணும். நம்ம கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துற வேண்டாம், ஒன்று சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் தோல் நீக்கிட்டு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு மிளகாவும் நம்ம கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் நமக்கு ஒரு பாதி அளவுக்கு நமக்கு வதங்கினா போதும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
கிருஷ்ணனும் பலராமனும் யமுனா நதி அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, கூட ரெண்டு மூணு நண்பர்களும் இருக்காங்க.
பாருங்கள், நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம்.
சீக்கிரமா போலாம் மச்சி.
நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாமே நம்ம வந்து பச்சையாக தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். நமக்கு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு பச்சை வாசனைலாம் போய் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னமும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த டைமில் மிக்சி சாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம தக்காளி குருமாவுக்கு தேவையான அளவும் நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம தேவையான அளவுக்கு நம்ம உப்பு இந்த டைமில் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்லா கொதி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நம்ம அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு thakkali Kurma சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு தண்ணியாக இருந்தால் தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு thakkali Kurma ரெடி ஆகிருக்கு. இட்லிக்கு எப்போதுமே நம்ம ஒரே மாதிரி சட்னி சாம்பார்னு நம்ம செய்யாமல் இது போல் தக்காளி குருமாவும் நம்ம செஞ்சு நம்ம வந்து கொடுக்கலாம். வீட்டில் உள்ளவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு thakkali Kurma சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.